வணக்கம் எல்லோருக்கும் இனிய வணக்கம். வாருங்கள். எல்லோரும் நலமா? எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் ஊரில் காளியம்மன் ஊர்வலம் வராங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு விசேஷம். அதனால் நாங்கள் எல்லாரும் ரெடி ஆகிட்டுருக்கோம். இன்னைக்கு காளியம்மனோட வீதி உலா, அதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பூ, பழம், தேங்காய், கற்பூரம், எலுமிச்சம்பழம். இன்னைக்கு காளியம்மன் வந்து வீதி உலா வருவாங்க. வான வேடிக்கையெல்லாம் கேட்குதா? அதனால் நாங்கள் ரெடியாக உட்காந்துருக்கோம். நான் அது வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். வாருங்கள். சித்திரை மாதம்னாவே திருவிழா தொடங்கிட்டு எங்கள் ஊரில். இது வந்து ஒரு த்ரீ டேஸ் தான். நேற்று கூழ் ஊற்றுனாங்க. இன்றைக்கி வந்து அம்மன் வந்து வீதி உலா வருவாங்க. அவங்க வந்து எல்லைக்காளி. வாருங்கள். இந்த சித்திரை மாதத்தில் ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி திருவிழா நடக்கும். Goodnightall. வாருங்கள் வாருங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு பேசுனா தான் நம்ம அடுத்தது பேசலாம். நான் மட்டும் தனியாக பேசிகிட்டு இருக்க ஒரு இதாக இருக்கும். அப்பா, we are going to temple, we are going we are going temple. யாருப்பா நீங்களா? போயிட்டு வாங்க. ஹாய். என்னத்தையோ அதாவது இந்த சித்திரை மாதத்தில் திருவிழாவில் எல்லாம் எப்படின்னா, அந்த காலத்தில் பள்ளிக்கூடம் அப்படியெல்லாம் இருக்கிறதோட இந்த சித்திரையில் வீதி உலா வர்றது இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையில எங்கள் ஊருக்கோ எங்கள் அம்மா ஊர் எங்கள் தாத்தா ஊரெலாம் போகும்போது சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் எங்கேப்பா அதெல்லாம் முடியல. இந்த வெயிலுக்கு வெளியே நாங்கள் வரமாட்டோம். ஏன்னா எல்லோரும் ஏசியிலே இருந்து பழகிட்டவங்க. அந்த ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போல்லாம் ஏசியாவது இதாவது. வாங்க கமெண்ட் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், உண்மைதான். அது சின்ன பிள்ளையில எல்லாரும் போகிறது தானே. நானும் அப்படியா, நீங்களும் போவீங்களா? போயிட்டு வாங்க. இல்லை போயிருப்பீங்க. அதாவது இந்த வயசு உங்களுக்கு வெரிய பெரிய வயசு இல்லை, அதனால் போயிருப்பீங்க.
நவ் என்ன யோசனை? நவ்ன்னு யோசிக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்ச மாதிரி லைவ் போட்டுட்ருக்கேன், என்னன்னு தெரியாது. கமெண்ட் பண்ணுங்கள், நானும் போஸ்ட் போட்டுருவோம். ஏன்னா செவன் தேர்ட்டி டு எயிட் அப்படின்னு லைவ் போடலான்னு பார்த்தா அதுவே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வாங்க வாங்க. Hi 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 hi. Okay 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 okay. என்ன ஒரே ஸ்டிக்கராக அனுப்பிச்சிட்ருக்கீங்க? அடடா, என்னடாப்பா ஒரே ஸ்டிக்கராக வந்துன்னு இருக்கு. அட, வேலை இல்லையோ? வேலை முடிஞ்சாச்சா? வேலை முடிச்சாச்சா அப்போ? ம், என்னது இது கோகனட்டாக வந்துட்டுருக்கு? ஓகே ஓகே, போதும் போதும். எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க பண்ணுவாங்க, நீங்கள் ரொம்ப இதுமாதிரி ஸ்டிக்கராக அனுப்பிச்சிட்டு இருக்காதீங்க. அடடடடா, அடங்கப்பா. இது பாருங்கள் பசங்க விளையாட்டை பாருங்கள். இந்த சம்மரில் அட்டகாசம்னா கொஞ்சம் நேரத்தில் வரும் சாமி. இவங்க எல்லாருமே அங்கே வந்து கூடியிருப்பாங்க. நான் வீடியோ எடுத்து இன்றைக்கி நான் போடுறேன்.
நொங்கு எந்த நேரத்தில் வருது பாருங்க, வாழைப்பழமும் நொங்கும். ஐயோ, வாருங்கள் வாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கோ. ஆடாடா, என்னப்பா ஒரே ஸ்டிக்கர் ஆயிட்டிருக்கு. நான் போகிறேன்ப்பா, எழுந்திருச்சு. அப்போ இனி ஸ்டிக்கராக வந்தால் நான் என்னத்தை பதில் சொல்ல? வாருங்கள் வாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கோ. அட சாமி, போதுண்டா, ஆளை விடப்பா, கையெடுத்து நான் கும்பிட்றேன், ஸ்டிக்கரை போட்டுன்னு இருக்காதே.
ஸ்மார்ட் பாய் வணக்கம், இனிய இரவு வணக்கம். நலமே. யாராவது இருக்கீங்களா? இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். பெல் அடிக்குதா? மணி எட்டு. இருக்கீங்களான்னு கேட்டிருக்கீங்க. இருக்கேன் தம்பி. நான் இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன். ஒருத்தர் உட்காந்துட்டு ஒரே சீக்கிரம் அமைச்சிட்டு இருக்கார். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், எந்திரிச்சிட்டேன். எங்க எங்கள் கோயிலில் சுவாமி ஊர்வலம் வந்துன்னு இருக்கு. இருக்கேன் இருக்கேன். யாராவது இருக்கீங்களான்னு கேட்டியே. இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்.
ஸ்மார்ட் பாய் சொல்கிறாரு, லைவ் போட்டுவிட்டு போய் விடுகிறீர்கள், எங்களுக்கெல்லாம் வருத்தமாக உள்ளது. சாரி, நான் லைவ் போட்டு போகலை. யாரும் கமெண்ட்ஸ் பண்ணால் நான் என்னத்த பேசுறதுன்னு போயிட்டேன். ஆனால் என்னென்னா எனக்கு கொஞ்சம் தனியாக பேச பயமாக இருக்கு, அதுதான் ஒரு பிரச்சனை. மோர் மோர் கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் வந்துன்னு இருக்கு, படிங்கோ. லைவ் போட்டுவிட்டு போய் விடுகிறீர்கள், எங்களுக்கு க வருத்தமாக உள்ளது. ஐயோ வருத்தப்படாத தம்பி, நான் போகலை, நீ யாரும் கமெண்ட் பண்ணலன்ட்டு நவுந்துட்டேன். சரி வச்சுட்டு எல்லாம் சைலண்ட்டாக இருக்கும்போது நான் என்ன பண்ணறது? ஓகே, நீ நலமாக இருக்கியா? வெயில் எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? பசங்க எல்லாம் பக்கத்தில். ஐயோ அவங்கள வச்சுக்கிட்டு ஒரு லைவும் போட முடியாது தம்பி, வாய்ப்பே இல்லை. அவங்கள இப்போ டிவி போட்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. பசங்கள்லாம் இல்லை, பேத்தி, என்னோட பேத்தி பேத்தி டிவி போட்டுக்கிட்டு படம் பார்க்குறாங்க. சவுண்டு கேட்குதுங்களா? அவங்க வந்து படம் பார்க்கறதுனால இப்போ லைவ் சத்தம் இல்லாத போட்டிருக்கேன், கதவை அடைச்சிட்டு. அது வெளியே உள்ள பசங்கள்லாம் கத்திட்டு இருக்கோம். இன்னும் எங்கள் ஊரில் மேகமூட்டம் தான். ஒய் மழையை காணவில்லை. இன்னும் எங்கள் ஊரில் மேகமூட்டம் தான். உங்களோட கமெண்ட் வந்து வரமாட்டுதா உங்களுக்குன்னு தெரியல, எனக்கு வருகிறது. என்ன சாப்பாடு என்று நலமாக இருக்கிறீர் இருக்கிறீர்களா? இன்னைக்கு மதியானம் வந்து பருப்பு முருங்கைக்கீரை போட்டு கூட்டு, அப்பளம், ரசம், அவ்வளோதான். இன்னைக்கு நைட்டு இட்லி, கொத்தமல்லி சட்னி. ஓ my God, phone வந்து விட்டது.
சாப்பாடு நைட்டு இட்லி கொத்தமல்லி சட்னி. நீ என்ன சாப்பிட்ட மதியானம்? நேற்று மட்டன் பிரியாணி என்னவோ சொன்ன. அருமை. கீரை கூட்டு எப்படி செய்வது என்று ஒரு வீடியோ போடுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக போட்டு விடுவேன். அது முந்தா நேத்து. இன்று சாம்பார். ஸ்மார்ட் பாய், இன்று சாம்பார் சாப்பிட்டு விட்டீர். Okay okay. உனக்கு கூட பிறந்தவங்க அக்கா, தங்கச்சி, அண்ணன், உன் அம்மா அப்பா எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நீ தான் காரைக்காலில் இருக்கியே. நீ சேனல் வச்சிருக்கியா? ஓகே. சாமி பக்கமாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மக்கள் சத்தெல்லாம் எல்லாம் இருக்கும். எல்லோரும் நலமா? Very good. No channel, very good. அதுவும் வெரி குட். ஏன்னா சேனல்லாம் ஆரம்பிச்சிட்டா இதுக்கு ஒரு இது, எப்பா நான் ஒரு வருஷமாக நடத்திட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு மானிட்டேஷன் கிடைக்கலன்னு ஒரு டிஸ்ஸு. ஐயோ கடவுளே, அது எப்படின்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டிருக்கேன், அவ்வளோதான். இங்கே அவ்வளோ சுதந்திரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டேன். எனக்கு கேமரா இதெல்லாம் வந்து க என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு இல்லை. அப்படியே ஓடிட்டுருக்கு. இனி நான் டின்னர் ரெடி பண்ண போகிறேன். மணி ஆகிவிட்டது. நாளை காலை வருகிறேன். நான் போய் சாமியை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன் video. Bye bye. Bye bye.